A shocking case of dowry death in Tamil Nadu's Tirupur.
என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கம்மா. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு எல்லாமே.
அனைவருக்கும் வணக்கம். நல்ல சமூகம் உருவாகணும், அதுக்காக நான் உங்கள் பிரபாகரன் பேசுறேன். ஒரு பெண்ணுக்கும் ஒரு ஆணுக்கும் திருமணம் முடிஞ்சு முழுசா மூணு மாசம் ஆகல, அதுக்குள்ள அந்த பெண்ணு வந்து விஷம் குடிச்சு இறந்து போறாங்க. என்ன காரணம் சொல்லிட்டு இறந்து போறாங்க அப்படின்னா, என்னுடைய கணவரும் என்னுடைய கணவர் குடும்பத்துல இருக்கக்கூடிய அவங்க அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து என்னை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க. மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க. என்ன காரணத்தை சொல்லி கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னா, வரதட்சணை ஏன் உங்க வீட்டுல கொடுக்குறேன்னு சொன்ன வரதட்சணைய இன்னும் கொடுக்காம இருக்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுமைப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து விஷம் குடிச்சிட்டு இறந்து போனா போறாங்க. சோ இந்த விஷயத்தை பாக்குறப்பவே நமக்கு தெரியுது, இந்த திருமணம் மூணு மாசத்துக்கு முன்னாடி இந்த திருமணம் நடந்தப்பவே இந்த திருமணம் வரதட்சணைக்காக தான் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்மளால இந்த விஷயத்தை இந்த ஸ்டோரியை கேட்கிறப்பவே புரிஞ்சிக்க முடியுது. ஆனா இந்த கதையில பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணோட அப்பா அம்மாவால புரிஞ்சிக்க முடியல. சோ அதனால இப்போ அந்த பெண்ணோட உயிர் அப்படிங்கிறது போயிருக்கு. இந்த சம்பவம் எங்க நடந்திருக்கு அப்படின்னா, தமிழ்நாடு முழுக்க நேத்தியில இருந்து இந்த விஷயம் அப்படிங்கிறது பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. ஏன்னா பெரிய அளவுல ரெண்டரை கோடி ரூபாய் செலவு பண்ணி ஏப்ரல் பதினொன்னாம் தேதி இந்த கல்யாணத்தை இந்த பெண்ணுடைய அப்பா அம்மா பண்ணியிருக்காங்க. பெண்ணுடைய பேர் வந்து ரிதன்யா. இவங்களுடைய அப்பா பேர் பாத்தீங்க அப்படின்னா அண்ணாதுரை, அம்மா பேர் வந்து ஜெயசுதா. திருப்பூர் மாவட்டம் அவினாசி பக்கத்துலதான் இவங்களுடைய வீடு இருக்கு. சோ இவங்க வந்து இவங்க அப்பா வந்து ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றாங்க. இது போக அங்க இருக்கக்கூடிய கார்மெண்ட்ஸ்ல சில பிசினஸ் அப்படிங்கிறத பண்றாங்க. நல்லா கொஞ்சம் வசதியான ஃபேமிலி. சோ இவங்களுக்கும் கெவின் குமார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பையனுக்கும், இந்த ரிதன்யாவுக்கும் கெவின் குமார் அப்படிங்கிற பையனுக்கும் ஏப்ரல் பதினொன்னாம் தேதி திருமணம் அப்படிங்கிறது நடக்குது. இந்த கெவின் குமாருடைய அப்பா யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈஸ்வரமூர்த்தி, அம்மா வந்து சித்ரா தேவி. சோ இவங்களுக்குள்ள பேசி ஒரு ரெண்டு ஃபேமிலியும் ரொம்ப வெயிட்டான ஃபேமிலி. சோ ஏப்ரல் பதினொன்னாம் தேதி திருமணம் அப்படிங்கிறது நடக்குது. சோ இந்த திருமணத்துக்கு அப்பவே திருமணம் நடக்கிறப்பவே வரதட்சணையா என்னென்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா கேட்கிறப்பவே உங்களுக்கு ஷாக்கா இருக்கும். ஐநூறு பவுன் வந்து நான் என்னுடைய பொண்ணுக்கு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண் தரப்பு ரிதன்யா வீட்டுல இருந்து சொல்லியிருக்காங்க. பட் முந்நூறு பவுன் போட்டிருக்காங்க. முந்நூறு பவுன் அப்படிங்கிறது எவ்வளவு பெருசு அப்படின்னு யோசிச்சுக்கோங்க. முந்நூறு பவுன் வரதட்சணையா கொடுத்திருக்காங்க. இது போக ஒரு கோடி ரூபா போட்டு volkswagen car வாங்கி கொடுத்திருக்காங்க. அந்த திருமணத்துக்கு மட்டுமே பெண் வீட்டு தரப்பு, இந்த ரிதன்யா வீட்டு அவங்க தரப்புல இருந்து மட்டுமே ரெண்டரை கோடி ரூபா செலவு மட்டுமே பண்ணிருக்காங்க. ரெண்டரை கோடி ரூபா செலவு பண்ணி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கன்னா செலவு மட்டுமே சொல்றேன், இது இல்லாம வரதட்சணை இந்த கேஷா எவ்வளவு வாங்கினாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் நமக்கு தெரியல, கொடுத்தாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் தெரியல. இவ்வளவு செலவு பண்றாங்க, இவ்வளவு விஷயம் பண்றாங்கன்னா என்ன காரணத்துக்காக பண்ணுவாங்க? நம்ம பெண் போனா சந்தோஷமா இருப்பா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் அந்த குடும்பத்துல இருக்கவங்க பண்ணிருப்பாங்க. அந்த பையன் கவின்குமார் அப்படின்னு சொன்னால அந்த பையன் என்ன பண்ணிட்டு இருக்கான், அந்த பெண்ணுக்கு வந்து வயது இருபத்தி ஏழு, அந்த கவின்குமாருக்கு வந்து வயது இருபத்தி எட்டு. என்ன பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு பாத்தீங்கன்னா வேலைக்கெல்லாம் போறது கிடையாது.
அவங்களுக்கு கொஞ்சம் பெரிய பிக் ஷாட் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு வாடகை இது சம்பந்தமா மந்த்லியா வரக்கூடிய இன்கம், ரெகுலரா வரக்கூடிய இன்கமே இருபது லட்சம் ரூபாய்க்கு மேல வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால அவன் வேலைக்கெல்லாம் போல ஜாலியா வீட்டுல தான் இருந்திருக்கான். திருமணமாகி ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்குள்ளேயே யோசிச்சு பாருங்களேன், யாராவது இப்ப ஒரு வரதட்சணை சரி அவனுங்க அந்த மைண்ட் செட்ல தான் இருக்கானுங்க, அதை வாங்கியே ஆகணும் இருக்கானுங்க அப்படின்னா கூட ஒரு மூணு மாசம் ஆறு மாசம் போனதுக்கு அப்புறம் தான் என்னம்மா உங்க வீட்டுல சொன்னாங்களே என்ன கொடுக்கல அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. பட் இவனுங்க அந்த பத்து நாள்ல திருமணம் முடிஞ்ச பத்து நாள்லயே அந்த பெண்ணுகிட்ட கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க, எங்க உங்க வீட்டுல சொன்னதை இன்னும் போடலையே, ஏன் மிச்சம் பவுன் போடாம வச்சிருக்காங்க, அதை வாங்கி கொடுத்தா என்ன, இந்த லேண்டை என் பேர்ல மாத்தி கொடுத்தா என்ன அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருக்கானுங்க. சோ அப்பவே புரியுது இல்ல, இந்த ஸ்டோரியை கேட்கிறப்பவே நம்மளால புரிஞ்சுக்க முடியுது இல்ல, இவனுங்க அந்த திருமணத்தை நடத்துனதே திட்டமிட்டு வரதட்சணைக்காக அந்த பொண்ணை வந்து வாங்கியிருக்கானுங்க, அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வரதட்சணையா கூட பணத்தை வாங்குறதுக்காக தான் இது எல்லாத்தையுமே செஞ்சிருக்கானுங்க அப்படின்னு நம்மளாலேயே புரிஞ்சுக்க முடியுது. அத மாதிரி டார்ச்சர் அப்படிங்கிறது அந்த பெண்ணுக்கு அவங்களுடைய கணவர் வீட்டுல இருந்துட்டு இருந்திருக்கு. இந்த பெண் இது சம்பந்தமா அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமா நேரடியா, ஏன்னா அப்பா வந்து இவ்வளவு செலவு பண்ணி பெண் சந்தோஷமா இருக்கணும், தன்னுடைய மகள் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு செலவு பண்ணி இவ்வளவு கிராண்டா இவ்வளவு பேருக்கு சொல்லி இவ்வளவு வரதட்சணை கொடுத்து திருமணம் பண்ணி வச்சிருக்காங்களே, சோ நம்ம அப்பா கிட்ட சொன்னா ரொம்ப வருத்தப்படுவாங்க அப்படின்னு முடிஞ்ச அளவுக்கு மூடி மூடி மறைச்சு பார்த்திருக்காங்க. பட் அப்பப்போ முடியாத கஷ்டம் தாங்க முடியாம உடல் ரீதியா துன்புறுத்துனா அந்த பெண் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க, மன ரீதியா துன்புறுத்துனா அந்த பெண் என்ன சொல்லுவாங்க, என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க. கணவர் மட்டும் கிடையாது, கணவருடைய அம்மா, கணவருடைய அப்பா எல்லாரும் சேர்த்துட்டு குடும்பமே துன்புறுத்துறப்போ இந்த பெண்ணால தாங்க முடியல. சில நேரங்கள்ல அவங்க அந்த பெண் வந்து அவங்க குடும்பத்து சைட்ல இருக்கவங்கள்ட்ட புலம்பிருக்காங்க. பட் பெண் வந்து புதுசா கல்யாணம் ஆகி போயிருக்காங்க, அவங்க ஏதாவது சின்னதா சொன்னா கூட இவ பெருசா எடுத்துப்பா, நம்ம செல்லமா வளர்த்த மகளாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் சரியா போயிடுமா, ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிட்டத்தட்ட என்ன மூணு மாசம் ஆகல, எழுபத்தி எட்டு நாள் ஆகுது. ஸோ நேத்திக்கு சாயங்காலம் அந்த பெண்ணு வந்து கார் ஓட்டிட்டு போறப்பவே ரொம்ப யோசிச்சிருப்பாங்க போல, ரொம்ப மனவேதனையில இருந்திருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். தென்னை மரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பூச்சி மருந்தா பயன்படுத்தக்கூடிய அந்த டேப்லெட்டை வாங்கிட்டு போயிட்டு கார்லயே போட்டுக்கிட்டு காருக்குள்ளேயே இருந்து இறந்து போயிட்டாங்க. ஸோ வாயில நுரெல்லாம் வந்து இறந்து போயிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அங்க இருந்தவங்க பார்த்து மீட்டு இதை மாதிரி சம்பவம் நடந்தது அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிருச்சு. சரிப்பா, இவ்வளவு பெரிய ஸ்டோரி சொன்னியே, இது எப்படி வெளியில தெரிஞ்சது, இது எப்படி உனக்கு தெரிஞ்சது அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்கும் வரலாம்ல. என்ன அப்படின்னா, அந்த பெண் இறக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு audio அப்படிங்கிறத ரெக்கார்ட் பண்ணி வெளியிட்டு போயிட்டாங்க. என்ன காரணத்தை சொல்லி அவங்க ஃபர்ஸ்ட் வெளியிடுறாங்க அப்படின்னா, இப்ப நான் இறந்து போயிட்டேன்ல, இதுக்கு கூட என்னுடைய கண கணவர் குடும்பத்துல இருந்து ஏதாவது வேற வேற கதை சொல்லுவாங்க, என்னுடைய நடத்தை சரியில்லை, அந்த மீனிங்ல தான் அவங்க சொல்றாங்க, என்னுடைய நடத்தை சரியில்லை, இல்ல இவ இதை மாதிரி அதனாலதான் அவ சூசைட் பண்ணிக்கிட்டா அப்படின்னு ஏதாவது கதை சொல்லுவாங்க. பட் அதை மாதிரி எதுவும் கிடையாது, என்ன காரணம் அப்படிங்கிறத நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒட்டுமொத்த ஸ்டோரியவும் அந்த பெண் வந்து வாய்ஸ் ரெக்கார்டா அந்த பெண்ணுடைய அப்பாவுக்கு அனுப்பிச்சிட்டு அந்த பெண் வந்து வருத்தத்துல இறந்து போறாங்க. இப்போ அவங்க ஆசை ஆசையா இருபத்தி ஏழு வருஷமா வளர்த்த அந்த மகள் இல்ல, மகள் இல்ல அப்படிங்கிறத தாண்டி அந்த மகள் கடைசியா போட்டு போன அந்த குரல் பதிவு அப்படிங்கிறது அந்த அப்பாவையும் அந்த பெண்ணுடைய அப்பாவையும் அவங்க குடும்பத்தையும் அவங்க அம்மாவையும் எந்த அளவுக்கு அதை திரும்ப திரும்ப கேட்கிறப்பெல்லாம் ஐயோ இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டோமே, நம்ம மகளை வந்து நாமளே ஒரு தப்பான இடத்த புடிச்சு கொடுத்து மூணே மாசத்துல கொன்னுட்டோமே அப்படிங்கிற வருத்தம் அவங்களுக்கு வாழ்நாள் முழு முழுக்க இருக்கும்.
நேத்தி அந்த பெண்ணோட உடல் மருத்துவமனையில இருக்கப்போ அந்த கணவர் கவின்குமார் அவங்க குடும்பத்தை இருக்கவங்களாம் வந்திருக்காங்க. பட் இவங்க கோபம் தாங்க முடியாம பெண் வீட்டு தரப்புல இருந்து தாக்கலாம் முயற்சி பண்ணியிருக்காங்க. பட் காவல்துறை தடுத்து அவங்களை திரும்ப அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க போயிட்டு திரும்ப வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. மிஞ்சி போனா என்ன, அவங்க மேல ஒரு கேஸ் வரும். அவனுக்கு வந்து கொஞ்சம் கையில பணம் இருக்கிறதுனால அந்த கேஸை வந்து லீகலா என்ன பார்க்க முடியுமோ பார்க்க முடியும் முடியும் பண்ணிடுவானுங்க. பட் அவனுங்களுக்கு இதுல இழப்பு அப்படின்னு பார்த்தா பெருசா கிடையவே கிடையாதுங்க. மிஞ்சி போனா இன்னும் ஒரு ஆறு மாசத்துல அவன் வந்து வேற ஒரு திருமணம் கூட அந்த கவின்குமார் அப்படிங்கிறது பண்ணிட்டு போயிடுவான். பட் இந்த பெண் வீட்டு தரப்பை யோசிக்கிறப்போ ரொம்பவே வருத்தமா இருக்கு. வருத்தத்தை தாண்டி ஏன் இதை மாதிரி தவறுகளை திரும்ப திரும்ப பண்றாங்க, நிறைய பெற்றோர்கள் வந்து இந்த மாதிரி விஷயத்த தவறு பண்றாங்க அப்படிங்கிறது என் மனசுக்குள்ளேயே இருக்கு. என்ன அப்படின்னா, தன்னுடைய மகள் வந்து பணக்கார வீட்டுக்கு போயிட்டா மட்டுமே சந்தோஷமா வாழ்ந்துருவா அப்படின்னு நினைக்கக்கூடிய பெற்றோர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதனாலதான் இத மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப ரிப்பீட்டடா நடக்குதோ அப்படின்னு நினைக்கிறேன். பணக்கார வீட்டுக்கு வீட்டுக்கு போனா சந்தோஷமா இருப்பா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஃபேக்டர் இருக்கலாம். ஆனா போயிட்டா மட்டுமே சந்தோஷமா வாழ்ந்துருவா அப்படின்னு நினைக்கக்கூடிய பெற்றோர்களால இத மாதிரி தவறுகள் அப்படிங்கிறது திரும்ப திரும்ப நடக்குது. அதே மாதிரி ஒரு திருமணம் தொடங்குறாங்க, அதுக்கான பேச்சு தொடங்குறாங்க அப்படின்னா உடனடியா என்கேஜ்மெண்ட் பண்ணி உடனடியா திருமணம் நடத்துறது அப்படிங்கிறது இத மாதிரி விஷயத்துக்கு ஒரு முக்கிய காரணமா இருக்கும். ஏன்னா கொஞ்சம் டைம் விட்டு அவங்க எப்படி என்ன என்னத்துக்காக நம்ம கூட பழகுறாங்க, என்னத்துக்காக நம்ம மகள் தான் வேணும் அப்படின்னு சொல்றாங்க, நான் மகள் மாதிரி பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிலாம் கேட்கிறாங்க அப்படின்னா என்னத்துக்காக கேட்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த கொஞ்சம் டைம் கொடுத்து அவங்களுடைய மோட்டிவ் என்ன, இந்த திருமணத்துல அவங்க மோட்டிவ் எதை எதையோ கண்டுபிடிக்கிறோம், அவங்க அப்படி நடந்துக்கிறாங்க, என்னை பார்த்து அவங்க இப்படின்ட்டு போறாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம சொந்தக்காரங்க யாராவது செஞ்சா அப்படி கண்டுபிடிக்கிறோம், இல்ல தன்னுடைய அம்மா செஞ்சா அப்பா செஞ்சா அப்பா என்னை பார்த்து அப்படி ரியாக்ட் பண்ணாரு தெரியுமா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய நாம ஒரு ஃபேமிலி புதுசா வருது, அது எதுக்காக நம்ம கூட பழகுது, எதுக்காக அவசர அவசரமா எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்னு சொல்லுது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனிச்சோம் அப்படின்னா அவங்களுக்கு உண்மையால நம்மளுடைய பெண் மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கா, இல்ல நாம வச்சிருக்கக்கூடிய பணத்து மேல, இல்ல நம்ம கொடுக்கக்கூடிய வரதட்சணை மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கா அப்படிங்கிற விஷயத்த ஈஸியா கண்டுபிடிக்கலாம். அவசரப்படாம கொஞ்சம் தெளிவா நிதானமா யோசிச்சா இந்த விஷயத்த ஈஸியா கண்டுபிடிக்கலாம். பட் இதுல எல்லா பெற்றோரும் செய்யக்கூடிய பெரிய தப்பு என்ன அப்படின்னா, நம்மளுடைய பெண் நல்லா இருக்கணும், அது வந்து பணக்கார வீட்டுக்கு போயிட்டா மட்டுமே நல்லா இருந்துருவா அந்த பெண் அப்படின்னு நினைக்கக்கூடியது ஒரு மிகப்பெரிய முட்டாள்தனம். சோ அந்த முட்டாள்தனத்தால இப்போ ridhanya அப்படிங்கிற ஒரு பெண்ணும் இறந்து போயிருக்காங்க. சோ இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த வரதட்சணை, இந்த பணக்கார வீட்டுக்கு பெண் போயிட்டாலே சந்தோஷமா வாழ்ந்துருவா அப்படிங்கிற எண்ணம், சோ இதை பத்திலாம் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இத மாதிரி சொசைட்டில நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.